அந்த ஆச்சாரியார் பல இடத்துக்கு வந்திருக்கார். இந்த ஊருடைய கோவில்கள்ல பல கோவில்கள்லையும் ஆச்சாரியாருடைய சிற்பம் பல விதமாக இருக்கு. வரதராஜ சுவாமி கோவிலில் ஏற்ற மாதிரி இருக்கிறது மாதிரி வியாசமும் ஆச்சாரியாரும் இருக்கிற மாதிரி இருக்கு. அம்பாள் சன்னதி, தாயார் சன்னதி பக்கத்துல. அதே மாதிரி ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் ஒத்தக்கால தபஸ் பண்ற மாதிரி, காமாட்சி அம்மன் கோவில்ல, இது மாதிரி பல கோவில்கள்லையும் ஆச்சாரியாருடைய சிற்பம் தூண்கள் இருக்கு. இந்த தேனம்பாக்கம் சிவாஸ்தானத்தை பொறுத்தவரையிலும் அதை விட ஒரு முக்கியமானதாக கர்ப்ப கிரகத்திலேயே ஆச்சாரியார் பார்வதி பரமேஸ்வரர் நமஸ்காரம் பண்ணும்படியாக ஒரு அபூர்வமான இது வல்லத்தை வச்சுட்டு கையை கூப்பிட்டு இருக்கக்கூடிய சிற்பம் இந்த பிரம்மபுரீஸ்வரருடைய கர்ப்பகிரகத்துல இந்த சிற்பங்கிறது அமைஞ்சிருக்கிறது. ரொம்ப விசேஷமான விஷயம். அந்த ஆச்சாரியாருடைய பல சிற்பங்களை கண்டுபிடிச்சு பிரச்சாரம் பண்ணாலும் இந்த இடத்து பார்த்தோம்னாலே இந்த இடத்துலயே பல காலங்கள் பல வருஷங்கள் இங்கேயே தங்கி பல்வேறு சதஸ்களை அத்வைத சபையெல்லாம் நடத்தி இங்கேயே தங்கி வியாச பூஜைகள் பல வியாச பூஜைகளை நடத்தி இங்கேயே தன்னுடைய அனுஷ்டானங்கள் எல்லாத்தையும் விசேஷமா தான் பண்ணணும்னு நினைச்ச அனுஷ்டானங்கள் எல்லாத்தையும் இங்கேயே பண்ணிருக்காங்க. ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.